கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு ஜெயத்தை தர போதுமானவராயிருக்கிறார். தாவீது ராஜா சொல்லுகிறார், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஒரு சேனை என்று பார்க்கும் பொழுது அந்த சேனையை குள்ளே பாய்ந்து போவது ஒரு லேசான காரியம் அல்ல. ஒரு மதில் நமக்கு முன்பாக இருக்கும் பொழுது அதை தாண்ட வேண்டியது அது லேசான காரியம் அல்ல. மனுஷ பிர மனுஷ வாழ்விலே பார்க்கும் பொழுது மனிதனாலே இப்படிப்பட்ட அனுபவங்களை தாண்டுவது மிக மிக கடினமான காரியம். அவைகள் மிகவும் ஆபத்தானவைகளும் கூட. ஆனால் தாவீது ராஜா தேவனை தன் துணையாக கொண்டிருந்தார். தேவனுடைய வல்லமையை அவர் நன்கு புரிந்து கொண்டிருந்தார். ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று. ஹல்லேலூயா. தேவன் நம்மோடு இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட துன்பமான சூழ்நிலைகளானாலும் எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளானாலும் நாம் அவைகளை ஜெயமாக தாண்ட முடியும். அதை தான் அவர் இங்கே தன் அனுபவத்தின் வழியாக சொல்லுகிறார். மனித வாழ்விலே அப்படிப்பட்ட அனுபவங்கள் வருவது சகஜம். அது ஒருவருக்கு இரண்டு பேருக்கன்று அல்ல. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏ வேறுபட்ட நேரங்களிலே அவைகள் வருவது உண்டு. ஆனால் தேவனை தன் துணையாக கொண்டிருக்கிற ஜனங்கள், கர்த்தரை தங்கள் தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனங்கள், அந்த தேவனாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவினாலே அந்த சூழ்நிலைகளை ஜெயமாக மாற்றிக்கொள்ளுவார்கள். ஹல்லேலூயா. தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது மிக மிக கடினமான ஒரு சூழ்நிலை அவர் தன்னுடைய வாழ்விலே சந்தித்தது என்னவென்றால், தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், தனக்குண்டான எல்லாம், தன்னோடு இருந்தவர்களுடைய குடும்பங்கள், உடைமைகள் எல்லாவற்றையும் இழந்து நின்ற நேரம். அப்பொழுது தன்னோடு இருந்தவர்களும் தனக்கு விரோதமாக கல்லறிய க கல்களை எடுத்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு திரும்பவும் தேவனை நோக்கி கெஞ்சினார். நான் அந்த தண்டை பின்தொடரலாமா என்று தேவனிடத்தில் ஆலோசனை கேட்டு அவர்களை பின்தொடர்ந்து அவர் இழந்து போன அத்தனையும் திரும்ப பெற்று கொண்டார் என்று பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கடினமான சூழ்நிலைகளின் வழியாக கடந்து போகும் பொழுது நீங்கள் கலங்காதிருங்கள். உங்கள் சொந்த பலத்தையோ மற்ற மனிதர்களுடைய பலத்தையோ நீங்கள் சார்ந்து கொள்ளாமல் கர்த்தரை நோக்குவீர்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவை பார்ப்பீர்கள் என்றால், அவருடைய வல்லமை நீங்கள் சார்ந்து நிற்பீர்கள் என்றால், நிச்சயமாகவே இந்த மதிலையும் இந்த சேனையும் நீங்கள் தாண்டுவது உண்மை. நீங்கள் அதை ஜெயமாக மாற்றிக்கொள்ளும்படியாக தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் பாருங்கள். பூமி நிலை மாறுகிறது, மலைகள் நடு சமுத்திரத்தில் போகிறது, ஜலங்கள் கொந்தளித்து பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தா கூட நாங்கள் பயப்பட மாட்டோம். ஏனால் தேவன் எங்கள் அடைக்கலமாய் ஆபத்து காலத்தில் அனுகூல துணைமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவோம், உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவோம் என்று சொன்னது போல, ஓ இந்த சத்தத்தை கேட்கிறவங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் இருக்கிற கடினமான சூழ்நிலைகளை தேவனாலே அவர்கள் தாண்டும்படியாக, ஜெயிக்கும்படியாக கர்த்தர் அவர்களுக்கு கிருபை செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.